அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா, சுந்தரவல்லி, டாக்டர் சுந்தரவல்லி அவங்க வந்து ட்விட்டரில் போட்டிருக்கிறாங்க. காஷ்மீரில் நடந்த ஒரு தாக்குதல், காஷ்மீரில் நடந்த தாக்குதலுக்கு இராணுவம் தான் காரணம், அவங்க தான் இந்த தாக்குதல் நடத்தியிருப்பாங்க அப்படிங்கிற கோணத்தில் ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருந்தாங்க. அதை நான் பார்த்தேன். ஜம்மு காஷ்மீர் நடந்த அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு TRF அப்படின்னு ஒரு அமைப்பு, லஸ்கர் இ கொய்தா, அந்த அமைப்பே வந்து நாங்கள்லாம் செஞ்சோன்னு பொறுப்பு ஏற்றுக்கிட்டாங்க. அபாண்டமாக ஒரு இந்திய இராணுவத்து மேலே பழி போடுற ஒரு ஈனப்பிறவி சுந்தரவல்லி, அவங்க மீது வந்துட்டு நடவடிக்கை எடுக்க யாரும் தயங்க காரணம் என்ன? நீ அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா, இல்லை தமிழ்நாடு காவல்துறை உன்னை பார்த்து பயப்படுதா, இல்லை நீ வந்துட்டு அவ்வளோ பெரிய ஆட்களை, பெரிய பெரிய ஆட்களை கையில் வச்சிருக்கியான்னு தெரியல. இவன் மேலே வந்துட்டு எந்த ஆக்ஷன் ஏன் எடுக்கல? லைட்டாக ஒரு பதிவு ஒரு ட்விட்டரில் தமிழ்நாடு அரசை பற்றியோ காவல்துறை பற்றியோ ஒரு சின்ன ஒரு விஷயம் ட்விட்டரில் போட்டால் கூட 4 தனிப்படை அமைச்சு தேடி அவனை கைது பண்ணி ஏழு டைம் ஜாமீனை தள்ளுபடி பண்ணி அப்புறம் தான் ஜாமீன் கிடைக்க வைப்பாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு செயல்படும். ஆனால் சுந்தரவல்லி வந்துட்டு ஒரு இராணுவத்தை குறை சொல்லியிருக்குது, இராணுவம் தான் இதை நடத்துது அப்படின்னு ட்விட்டரில் பகிரங்கமாக அறிவிச்சிருக்குது. ஒரு இந்திய இராணுவம், அதாவது நம்ம தேச இராணுவத்தை வந்து மிகவும் தரைக்குறைவா ஒரு விமர்சனம் அது. எந்த இராணுவம் தான் சொந்த நாட்டு மக்களோட அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுவாங்களா? இல்லை அதை எழுதும்போது அவளுக்கு பயம் கிடையாதா? ஏன் பயம் இல்லை அப்படின்னா நம்மளை என்ன பண்ண முடியும் அப்படின்னு பயம். அப்போ அவங்க பின்னாடி யாரோ பெரிய ஆள் இருக்கிறாங்க. கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு சுந்தரவல்லி மீது நடவடிக்கை எடுக்கணும். அவர் ட்விட்டர் பதிவை பாருங்க. ஏன் எந்த ஒரு அமைப்பும் இல்லையா அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கவோ இல்லை வழக்கு தொடரவோ? தெருவில் ஒரு குழாய் உடஞ்சா ஒரு தார் ரோட்டில் ரோடு சரியில்லை அப்படின்னு அந்த ரோடை தாரை பிச்சு காமிச்சாலே வந்துட்டு சாலையை சேதப்படுத்தினா சொல்லி உடனே அரெஸ்ட் பண்ணிடுவீங்க. எவ்வளோ பெரிய விஷயத்த வந்துட்டு பகிரங்கமாக வந்துட்டு குற்றம் சாட்டியிருக்கிறா. இதை கேட்க ஆளே கிடையாது தமிழ்நாட்டில். அப்போ என்னன்னாலும் சொல்லுவீங்களா? ராணுவத்தையும் இந்திய நாட்டையும் அவமதிக்கிற மாதிரி தேச துரோக வழக்கில் சுந்தரவல்லி கைது பண்ணணும். கண்டிப்பாக நிறைய அமைப்புகள் அவ மேலே ரிப்போர்ட் சொல்லணும். அவளை தமிழக அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லை அப்படின்னா மக்களுக்கு உங்கள் மேல உள்ள நம்பிக்கை போயிருங்க. இது மிகப்பெரிய பிரிவினவாதம் அமையும். இதை நடவடிக்கை எடுக்காமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இதே மாதிரி நிறையா பேர் இராணுவத்துக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் பதிவு போட்டுகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தால் சத்தியமாக சொல்கிறேன், மிகவும் நிலைமை ரொம்ப மோசமாயிரும். இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் ஒரு அரசியல் மாதிரி அது பதிவு போட்டிருக்கிறது நினச்சி பார்த்தா எனக்கு வெக்கக்கேடாக இருக்குது.